எப்படி சாப்பிட வரீங்களா டி? இம்மா இன்னைக்கு என்னம்மா சாப்பாடு செஞ்ச? ஏடி இன்னைக்கு காலையிலலாம் ஒன்றும் செய்யலட்டி. நேற்று நூடுல்ஸ் கேட்டீங்கல்ல, நூடுல்ஸ் நல்லா மணக்க மணக்க சாப்பிட்டோம்ல. அப்போ நைட்டு உள்ள சோறு என்ன ஆகும்? காலையில கஞ்சியாக மாறும். தயிர் ஊற்றி சின்ன வெங்காயத்தை உரிச்சு போட்டு தாரேன், நல்லா சாப்பிடுங்க. பழைய கையும் இருக்கு, சேர்த்து போட்டு நல்லா சாப்பிடுங்கட்டி, அமிர்தமாட்டு இருக்கும். ஐயோ நேற்று நூடுல்ஸ் தின்னதுக்கு பனிஷ்மெண்ட்டா? எம்மா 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 பக்கத்து கடையில் அண்ணாச்சி கடையில் போய் தோசைமா வாங்கிட்டு வரமா, தோசை சுட்டு தாம்மா. எனக்கு மாதிரி பிஞ்சிரும். எவ்வளோ அரிசியை வீணடிக்கிறீங்க, அவ்வளோ தூரம் பொங்கி பொங்கி குப்பையில தட்ட முடியுமாட்டி? ஏம்மா அதுக்கு நீ எங்க வாயில தட்டுறியம்மா? அப்படிலாம் பேசாதீங்க. உழைப்பாளி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த அரிசியை உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன கஷ்டப்படுறாங்க, அவ்வளோத்தையும் தட்டணும் தட்டணும் தட்டணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. இது சாப்பிட்றதுல உங்களுக்கு என்ன டி? பழைய கஞ்சினா எவ்வளோ ஒரு நல்ல ஒரு சாப்பாடு தெரியுமா? அது அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. அதில் உள்ள நல்ல கிருமிகள் நம்ம உடம்புக்கு போய் வயிற்றுக்கு குடல் புண்ணெல்லாம் ஆற்றும். அந்த அளவுக்கு நல்லதுடி. நல்லா கரைச்சி குடிச்சா வயிறு ஃபுல்லாகும். எந்த சாப்பாடுக்கு எவ்வளோ பிரியாணி சாப்பிட்டாலும் அதுக்கு ஈடாகாதுடி.
இன்னும் இவ கிடக்காம எனக்கு விரவி தம்மா, நான் ஒரு பிடி பிடிக்கிறேன்.
ஏம்மா எனக்கு பழைய சோறுனா எனக்கு வேண்டாம். நான் பக்கத்து கடையில் போய் மேகி பாக்கெட் வாங்கிட்டு வரேன். நான் மேகி செஞ்சு நான் தின்னுக்கிறேன். இந்த கடைக்கு இப்போ துட்டு எடுத்துட்டு போனா நம்மள காலை வெட்டி கரிச்சிருவோம் பார்த்துக்கோ. ஏன் அவ பழைய கஞ்சி தானே சாப்பிட்றா, அவ கூட பிறந்து தானே நீ கஞ்சியை குடிச்சா என்ன வலிக்குதோ?
அம்மாட்ட எப்படிதான் நல்ல பேர் வாங்கலாம்னு நினச்சிட்டேன், தன்னாலேயே நல்ல பேர் கிடச்சிட்டு. சரிம்மா நான் கஞ்சியை போட்டு சாப்பிட்றேன்.
இரேண்டி அம்மா விரவி தரேன். இவளுக்கு ஒன்றும் கிடையாது, கஞ்சியும் கிடையாது மேகியும் கிடையாது. வயிறு பசி எடுக்கட்டும், தன்னால வந்து போய் சாப்பிடுவோம்.
2 மணி நேரத்திற்கு பிறகு.
ஏடி, இந்த கஞ்சியை குடிச்சா எவ்வளோ பசி ஆறுது பத்தியா? நல்ல தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கு. மதியம் சமையல் பண்றதுக்கு நல்ல தெம்பு கிடைக்கும். வீராப்பில சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டோம். இங்க வயிறு படுற பாடு இந்த மனுஷிக்கு தானே தெரியும். ஐயோ இவங்க ரெண்டு பேரும் வேற உட்காந்துக்கிட்டே இருக்கா. நம்ம எப்படித்தான் இந்த கஞ்சியவாது போய் குடிப்போம்னு தெரியல. சரி இந்த புக்கை எடுத்துக்கிட்டே போய் ஆக்டிங் விட்டு கிச்சன்ல போய் நல்லா சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
ஏட்டி எங்கிட்டி போற?
அடுப்பங்கரையில போய் தண்ணி குடிக்க போறேன், வேற எங்கேயும் போகல, பின்னாடியே வந்துடாத. இவளை பார்த்தா தண்ணி குடிக்க போற மாதிரி தெரியல. கஞ்சியை தான் குடிக்க போறா. போய் பேரட்டி நல்லா தின்னுட்டு வரட்டு, பேசாம இரு. சரி அப்படியே வயிறு நிறைஞ்ச சரி.
ஓ திருட்டுத்தனமா மேடம் கஞ்சி குடிக்க போறியாளோ? சரி சரி சரி.
நீ பாத்தியாட்டி நான் ஒன்றும் கஞ்சி குடிக்கல, ஒன்றும் குடிக்கல, தண்ணி குடிக்க போறேன்.
இம்மா இவளுக்கு தண்ணி குடிக்க போறதுக்கு இவ்வளோ நேரமாம்மா? எம்மா இம்மா பாருமா, சோத்து பானையில கஞ்சியே இல்லை, எல்லாத்தையும் தின்னு முடிச்சிட்டா.
சரி கம்ம உட்காந்து படிக்கிற மாதிரி ஆக்டிங் விட்ற வேண்டியதான். இந்த வயிறு என்ன பாடுபட்டுருச்சாப்பா, இப்போ தான் ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு. எப்பா ஓ அப்பா நல்லா தெம்பா இருக்கப்பா. என்ன கஞ்சியில் ஒரு கஞ்சி கூட இல்லாம அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டு சின்னவளே வேண்டாம் வேண்டாம்னு நல்லா வலிச்சு சாப்பிட்டுருக்க போலயே. இப்படித்தான் இருக்கணும். உடனே பிள்ளைங்க கேட்டாங்கன்னு மேகி நூடுல்ஸ்னு அதை இதையும் செஞ்சு கொடுத்து பிள்ளைங்க குடலை கெடுக்க கூடாது.